அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, கை கெட்டினது வாய் கேட்டலை. இது நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விஷயம் அப்படியே நெருங்கி வரும், அப்புறம் லாஸ்ட்டில் அது நடக்காமல் போயிடும். இதான் கை கெட்டினது வாய் கேட்டல. இப்போ எப்படி இந்த பழமொழி வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு முனிவர், அவருக்கு வந்து எல்லோரும் பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் தான் சொர்க்கம் நரகம் இதுக்கெல்லாம் போவாங்க. ஆனால் இவருக்கு வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போதே சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு இவருக்கு ரொம்ப ஆவல் பார்த்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணிட்டார், காட்டுக்குள்ளே போய் கடவுளை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டார். சரியா, தவம் இருக்கிறாரு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சு, தாடி மீசை எல்லாம் வளர்ந்து சோறு தண்ணி இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவரோட தவத்துக்கு கடவுளும் மன இறங்கி வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. உன்னோட தவத்தால் நான் வந்து மனமகிழ்ச்சி அடைந்தேன், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முனிவர் சொல்கிறாரு, நான் வந்து உயிரோடு இருக்கும்போதே நரகத்தையும் சொர்க்கத்தையும் நான் அது எப்படி இருக்குது நான் பார்க்கணும், அதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு கடவுள் வந்த வழியே கிளம்பிட்டார். சரி, உடனே முனிவர் யோசிக்கிறார், இப்போ நம்ம முதல்ல நரகத்துக்கு போவோமா இல்லை சொர்க்கத்துக்கு போவோமா அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட்டு. சரி, நம்ம ஃபஸ்ட் நம்ம நரகத்துக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டு சந்தோஷமாக வருவோம் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு, இறைவா நான் இப்போது நரகத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன அடுத்த கணம் தான் உடனே நரகத்தோட வாசல்ல போய் நின்றுட்டார். ஓகேவா, நின்றுட்டார். அங்கே ஆனாங்கப்பா இவர் வந்து கற்பனை பண்ணி வச்சது, ஆ நரகம்னா கல் முள்ளுமா இருக்கும், ஒரே அலற சத்தமாக இருக்கும், அழுகுரலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனாராம். ஆனால் அங்கே போய் பார்த்தா அப்படி இல்லையா. அந்த வாசலில் அந்த மேரேஜ் ரிசப்ஷனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணி வைப்பாங்க, அப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பட்டு கம்பளெல்லாம் விரித்து, நடப்பாதையில் சிகப்பு கம்பளெல்லாம் விரித்து, நல்லா அப்படியே மல்லிகைப்பூ வாசனை செண்டு வாசனையில் அந்த இடமே அப்படி மணக்குதான். இவருக்கு ஒரே டவுட்டா, நம்ம தப்பா மாதிரி சொர்க்கத்துக்கு எதுவும் வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல ஒரு காவலாளியை பார்த்து, எப்பா இது சொர்க்கமா நரகமானாரு? இது நரகம்தான் அப்படின்னு அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ என்ன ஒரு அழுகுறலும் இல்லை, எண்ணெய் சட்டியை காணோம், எண்ணெய் கொப்பரையை காணோம், அதில் எல்லாரும் பொரிச்செல்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் எதையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஒவ்வொரு தண்டனைக்கும் ஒவ்வொரு இடங்கள் இருக்குது, இது வந்து வேறு விதமான தண்டனை கொடுக்குற இடம், இந்த இடம் இப்படி தான் இருக்கும், எதுனாலும் உள்ளே போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி காவலாளி அனுப்பி வைக்கிறாரு முனிவரை. அனுப்பி வச்சிட்டாரா, முனிவர் உள்ளே போகிறாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற அறை இருக்குது. லாங்காக பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே டைனிங் ஹால் நீளமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போ ம சாப்பாட்டுக்கு மணி அடிக்கிறாங்க. மணி அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஓடி வந்து உட்கார்றாங்க. எல்லோரும் பார்க்க பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி தான் இருக்கிறாங்க, எலும்புந்தோலுமாக இருக்காங்க பார்த்துக்கோங்க. எல்லோரும் லைனாக உட்காந்துச்சு. உட்காந்தோடனே முனிவரும் ஒரு ஓரமாக நின்று இதை பார்த்துட்டு இருக்காரு, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இருக்காரு. தலவாழை இலை போட்டு சும்மா வடை பாயாசத்தோட சாப்பாடு அப்படியே சும்மா தடல் புடலாக ஆறு வகை அஞ்சு வகை பொரியல் வச்சு, எல்லாம் மோர் சாம்பார் ரசம்லாம் தனித்தனி கிண்ணத்தில் வச்சு, ஜூஸு ஸ்வீட்டு அது இதுன்னு வச்சு அப்படி சாப்பாடு வைக்கிறாங்க. ஒரு முனிவருக்கு ஒன்றுமே புரியல, நரகத்தில் இப்படியாமா சா பரிமாறி இப்படியா கவனிக்கிறாங்க தப்பு பண்ணவங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காரு. அப்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பாடு பரிமாறி முடிச்சாச்சு. முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு காவலாளி என்ன பண்ணுறாங்க, லைனாக எல்லாரோட கையையும் மடக்க முடியாத மாதிரி ஒரு கம்பை வச்சு லாக் பண்ணிடுறாங்க. சரிங்களா? லாக் பண்ணியாச்சு. இப்போது மணி அடிக்கிறாங்க. குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அதை சாப்பிட்டு முடிக்கணும், இல்லைன்னா சாப்பாடை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? கையை மடக்கிக்கிட்டே இருக்குது, அவங்களால சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாதுல்ல. அவங்களே எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ம் சாப்பிடவே முடியல. டைம் முடிஞ்சிச்சு. வந்தவங்க சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு முனிவர் பார்த்துட்டே இருக்கார். ஓ, இதுதான் கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னப்பா இவ்வளோ வகையான சாப்பாடு வச்சோம், பாவம் அவங்களும் அவ்வளோ பசியில் இருந்தோம், அதை அவங்களால சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி முனிவருக்கு ஒரே வருத்தம். ஐயோ இதுக்குள்ளே இங்கே இருக்கானப்பா, நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு, இறைவா என்னை சொர்க்கத்துக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு சொல்கிறாரு. உடனே அடுத்த கணமே சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் அதே மாதிரி தான், அதே ரிசப்ஷன் மெத்தடில் தான் இருக்குது. நல்லா நீட்டாக, நல்லா வாசனையோட, நல்லா பூ அலங்காரத்தோடு இருக்குது. அதே தண்டனை கொடுக்குற இன்னொரு இடம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? சொர்க்கத்துலேயும் சேம் டு சேம் அதே மாதிரி இருக்குது. அதே சாப்பாட்டு அறை, சாப்பாட்டு அறை வந்து ஆனால் அங்கே வந்து உட்கார்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்டியாக, ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, சும்மா ஜம்முன்னு இருக்காங்க. ஜம்முன்னு வந்து உட்கார்றாங்க, எல்லோரும் சிரிச்சுட்டே வந்து உட்கார்றாங்க, சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போவும் இவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே சாப்பாடு, அதே வகையான பண்ட பலகாரங்கள், அதே வகையான கூட்டு பொரியல் குழம்பு எல்லாம் அதே வடை பாயாசத்தோட சாப்பாடு, அதே மாதிரி ரெண்டு கையையுமே கெட்டிட்டாங்க. ஆனாலும் கெட்டும் போது கூட அவங்க வந்து வருத்தமே படல, சிரிச்சுட்டே இருந்தாங்க. சாப்பாட்டுக்கு மணி அடித்தாங்க. சொல்லியிருக்கேன்ல குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்க சாப்பிட்ணுன்ட்டு. ஓ அவங்க ஒரு அசட்டையும் பண்ணல, டென்ஷனும் ஆகலை. நீட்டாக அந்த சாப்பாடை அள்ளி நான் தான் வாயில வைக்க முடியலனாலும் பக்கத்து உள்ளவனுக்காவது ஊட்டி விடுவோன்னு சொல்லி அப்படி ஊட்டி விடுறாங்க. அப்படி ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்க மாற்றி ஊட்டி விட்டு ஊட்டி விட்டு ஊட்டி விட்டு அந்த டைமுக்குள்ளே அவங்க சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இதனால தான் அவங்க ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் சும்மா ஜம்முன்னு இருந்திருக்காங்க. முனிவர் பார்க்குறாரு, ஆஹா இதானே பரவாயில்லையே, இவங்க இப்படிலாம் யோசித்து இது பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு காவலாளியை கூப்பிட்டு கேட்குறாரு. நான் நரகத்துக்கு போனேன், அங்கேயும் இதே மாதிரி தான் ப வச்சாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பிடவே சாப்பிடவே முடியல அவங்களுக்கு. அதே அதே சமயம் யாருமே அள்ளியும் கொடுக்கல. இங்கே உள்ளவங்களுக்கு நீங்கள் அதே மாதிரி தான் வச்சிங்க, ஆனால் இவங்க இந்த மாதிரி மெத்தடில் அள்ளி கொடுக்குறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லி கேட்டோடனே, நீங்கள் நரகத்துக்கு போனீங்கல்ல, அவங்க எப்படின்னா தான் சாப்பிட்லனாலும் அடுத்தவன் சாப்பிட்றக்கூடாது அப்படி இருக்கிற எண்ணம் உள்ளவங்கள தான் நாங்கள் அந்த இடத்துல போட்டு வச்சுருக்குறோம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க தான் பட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் சாப்பிட முடியலன்னா என்ன, அடுத்தவனாவது சாப்பிடட்டுமே அப்படின்னு நினைக்கிற நல்ல குணம் உள்ளவங்க இங்கே இருக்கிறாங்க. இதுதான் ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொன்னாராம். முனிவருக்கு புரிஞ்சு போச்சு. அப்படியே சந்தோஷமாக பூலோகத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு அவர் மற்றவங்க சிஷ்ய பெருமகள்கிட்ட சொல்கிறாங்க. கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ணங்களை பொறுத்து தான் அமையும். தனக்கு கிடைக்கலனா கூட மற்றவங்களுக்காவது கிடைக்கட்டும் அப்படின்னு மனசார நினச்சானா அவனோட வாழ்க்கை வந்து என்றைக்குமே நிறைவாக இருக்கும். அவன் நினச்சது எல்லாமே கை கூடும். ஆனால் தனக்கு கிடைக்காதது மற்றவனுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு, அவனுக்கு இங்கே தண்டனை இருக்கோ தெரியலையா, நரகத்துக்குள்ள பெரிய தண்டனை காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி முனிவர் சொன்னாராம். நம்ம லைஃப்லேயுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படியே நடந்துரும் நம்புவோம், நடக்கிற மாதிரி வரும், இந்த நடந்துரும் அப்படின்னு நினைப்போம், நடக்காமல் போயிடும். அப்போ நீங்கள் வெக்ஸ் ஆகிடக்கூடாது, ஓகேவா? அவங்க முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. நீங்கள் அந்த நேரத்துலையுமே மற்றவங்கள பார்த்து ச்சீ அவனுக்கு நடந்துட்டு எனக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும் உங்கள் மனசில் வந்துடவே கூடாது, ஓகேவா? உங்களுக்கு நடக்காமல் இன்னொருத்தவங்களுக்கு நடந்துச்சுன்னா கூட சரி பரவாயில்ல அவங்களாவது நல்லா இருக்காங்க அப்படின்னு மனசார ஒரு நிமிஷம் அவங்களுக்காக நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வெற்றி வந்து சேரும். இதுதான் இன்னைக்குரிய கருத்து. ஓகே, நாளைக்கு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.